ஜெய்பீம் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழ்_மண் யூடியூப் சேனல் வந்து ஆறாயிரம் சப்ஸ்கிரைபரை தாண்டி போய்கிட்டு இருக்கு வெற்றிகரமாக. அதற்கு தோழர்களுடைய முழுமையான ஒத்துழைப்பும் நம்மளுடைய பங்களிப்பும் நம்ம தொடர்ந்து நீங்கள் தர ஆதரவும் தான் நமக்கு ரொம்ப இதோட வெற்றிக்கு வந்து காரணம். இது வந்து நான் எப்படி இது ஒரு இது ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர்லாம் வெற்றியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து நிச்சயமான ஒரு வெற்றியை தான் நான் கருதுறேன். ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்களா அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டுருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை தான். ஒரு சமத்துவத்தை நோக்கிய ஒரு சகோதரத்துவமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில் நாம் அந்த பாதையில் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த அத்தகைய பாதையில் பயணிக்கிற நம்ம போன்ற ஒரு சிறிய நபர்களுக்கு வந்து இத்தகைய ஒரு அங்கீகாரம் வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமே நான் கருதுறேன். யார் பாராட்டினாலும் பரவாயில்லை, யார் பாராட்டாவிட்டாலும் பரவாயில்லை, நமக்கான கடமையை செய்தால் நமக்கான அங்கீகாரம் தொடர்ந்து கிடைக்கும் என்ற புரட்சியாளர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவருடைய பொன்மொழிகளுக்கு இணங்க நமக்கு இந்த அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்பதை பெரும் மகிழ்ச்சியாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம் தோழர்களை. புரட்சியாளர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் வழியில், தந்தை பெரியாரின் வழியில், பாட்டாளி வர்க்க சிந்தனையாளர் மார்க்சின் வழியில் ஒரு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற பாதையில் நாம் பயணிப்போம். ஒரு தோழமையான சமூகத்தை, ஒரு சுதந்திர மனிதர்களை உருவாக்கக்கூடிய ஒரு சமூக சமூகத்தை உருவாக்கும் முயற்சியில் நம்முடைய பங்களிப்பும் இருப்பதற்காக கற்பி ஒன்று சேரு புரட்சி செய் என்ற தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு நாம் செயல்படுவோம். நாம் தொடர்ந்து.